எனக்கு தெரிஞ்ச இன்னொரு இன்சிடென்ட், ஒரு பெரியவருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்க மருமகள் வந்து டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்க வந்து இதே மாதிரி ஒரு சைக்காட்ரிக் Therapist, அந்த பையன் ஒரு சின்ன பையன், அவன் வந்து உட்கார்ந்து கிடுகிடுன்னு எழுதிட்டு எல்லாம் பண்ணியிருக்கான். இன்னும் உடனே சீஃப் டாக்டர் வந்திருக்காரு. அதை அதை பார்த்துட்டு ஆஹ் அவருக்கு வந்து ஞாபக சக்தியே இல்லை, அதனால அவருக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடணும், அது பண்ணணும், இது பண்ணணும், என்னவோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த நேரம் பார்த்து அந்த பெரியவருடைய புள்ள வந்து வெளியில இருந்து வந்திருக்கான். வந்தாக்கா உள்ள போக அனுமதிக்கல. இருந்தாலும் பரவாயில்ல எங்க அப்பா தான் சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே அவன் பதறி போயிருக்கான். அவன் சொல்லியிருக்கான், எங்க அப்பாவுக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கு டாக்டர், ஆஹ் குழந்தையிலேருந்து இப்ப வரைக்கும் அவர் என்ன செஞ்சார், என்ன ஏர்ன் பண்ணார், என்னென்ன இன்சிடென்ட் நடந்தது அத்தனையும் நீங்க கேளுங்க, அவர் அப்படியே ஒப்பிப்பார். அவருக்கா ஞாபக சக்தி இல்லைன்னு சொல்றீங்க, முதல்ல அதை கிழிச்சு போடுங்க அந்த பேப்பரை அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் Psychiatrist Therapistன்னு சொல்லிட்டு வந்து எழுதி கொடுக்கறத வாங்கிக்கிட்டு இந்த சீஃப் டாக்டரே ட்ரீட்மெண்ட் எழுதி கொடுக்கறாருன்னா இதெல்லாம் என்ன சொல்றது, ஒண்ணுமே புரியல. எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியல.